அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னம்மா பானு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க நிஷா, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. அப்பா, ரொம்ப வெயில் ஜாஸ்தியா இருக்குமா. சரி சரி, உட்காருங்கப்பா. நிஷா, என்ன நிஷா, நோன்பு வச்சிருக்கீங்களா? எங்க இந்த பக்கம்? ஆமாம்மா, நோன்பு வச்சிருக்கம்மா. ஒரே வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. சரி, அதான் கொஞ்ச நேரம் வந்து இங்க உட்காந்துட்டு போலான்னு வந்தேன். எப்படி இருக்கீங்க? அப்புறம் நிஷா, உங்க அக்கா எப்படி இருக்காங்க? உன் தங்கச்சி எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அம்மா, அக்கா கிட்ட பேசுறதே இல்ல. தங்கச்சி சுத்தம், அவன் எங்க இருக்கான்னு கூட தெரியலம்மா. என்னம்மா, அக்கா தங்கச்சி கிட்ட பேசுறது இல்லையா? அப்புறம் நோன்பு வச்சிருக்கீங்க, உங்க நோன்பு எப்படி ஏத்துக்குவான் அல்லாஹ்? நீங்க அமல் செஞ்சு எப்படி ஏத்துக்குவான்? நீங்க செய்யற எதையுமே அல்லாஹ் ஏத்துக்க மாட்டானேம்மா. ரத்த பந்தத்தை யார் முறிக்கிறாங்களோ அவங்களோட எந்த ஒரு இபாதத்தையும் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டாமா. இது தெரியாதா உங்களுக்கு? என்னம்மா சொல்றீங்க? அக்கா தங்கச்சி கிட்ட பேசாததுக்கும் பார்க்காததுக்கும் நோம்புக்கும் என்னம்மா சம்மந்தம் இருக்கு? அவங்க அவங்க வேலையை பார்க்க போறாங்க, நான் என் வேலையை பார்க்க போறேம்மா. அவங்க எங்கேயோ இருக்காங்க, நான் எங்கேயோ, என் குடும்பம் என் வாழ்க்கை, நான் என் புள்ள குட்டியோட இருக்கேம்மா. 3 நாளைக்கு மேல யார் வந்து ரத்த உறவுகள்கிட்ட பேசலையோ அவங்களோட எந்த அமலையும் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டாமா. 3 நாள் ஆகியும் யார் ஒருவர் அதுக்கு மேல வந்து அவங்க ரத்த உறவுகள்கிட்ட பேசாம இருக்கிறாரோ, 3 நாள்ன்றது அப்புறம் பல நாளாகி, அப்புறம் பல மாசங்களாகி, அப்புறம் பல வருஷங்களாகி யார் பேசாம இருக்காங்களோ அப்பத்துல இருந்து அவங்க பேசுற வரைக்கும் அல்லாஹ் உங்களோட எந்த அமலையும் ஏத்துக்க மாட்டான். நிஷா, நல்லா நிஷா ஞாபகம் வச்சுக்கோப்பா. கடைசியா நீ உங்க ரத்த பந்தத்துக்கிட்ட, உங்க அக்கா தங்கச்சி கிட்ட எப்ப நீ பேசி முடிச்சியோ, அதுக்கப்புறம் நீ பேசாம இருந்தியோ, அன்னையில இருந்து நீ பேசுற வரைக்கும் உன்னோட எந்த அமலையும் அல்லாஹ் ஏத்துக்கவே மாட்டான்ப்பா. எப்ப வரைக்கும் நீ லாஸ்டா உங்க அக்கா தங்கச்சி கிட்ட பேசிட்டு இருந்தியோ அப்ப வரைக்கும் உன்னோட அமல் எல்லாமே அல்லாஹ் கிட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எப்ப நீ பேசாம உன்னோட உறவை முறிச்சுக்கிட்டியோ அதுல இருந்து நீ பேசுற வரைக்கும் உன்னோட எந்த அமலையும் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். 3 நாள் ஆகியும் நீ உன் அக்கா தங்கச்சி கிட்ட பேசாம இருக்கிற நிலையில உனக்கு மவுத்து வந்துருச்சுன்னா உனக்கு நரகந்தாமா கிடைக்கும். வைக்கிற நோன்பு, உன்னோட அமல்கள், உன்னோட தொழுகை, உன்னோட இபாதத்து எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும்னு நீ நினைச்சினா, அங்கீகரிக்கப்படணும் அப்படின்னு நீ நினைச்சினா, உன்னோட அக்கா தங்கச்சி கூட நீ சேர்ந்து வாழ்மா, உறவுகளை பேணுதல் பண்ணுமா, உறவுகளோட சேர்ந்து இருமா. அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு விஷயம் இருக்காமா. அப்பதான் அல்லாஹ் என் நோன்பு ஏத்துக்குவானா? நான் செய்யற அமலை அப்பதான் ஏத்துக்குவானா? இன்ஷால்லாம்மா, என் அக்காவும் தங்கச்சி எங்க இருக்காங்க நான் போய் பார்த்து பேசி அவங்கள்ட்ட சமாதானமாயி சலாம் சொல்றேம்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்குமா.